நம்முடைய த இளந்தலைவர் அவர்களின் ஆணையின்படி சிறப்போடு நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த இயக்கத்தில் இளைஞர்கள் இல்லை இல்லை என்று சொல்லி கொண்டுள்ளார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு பெண்ணு தான் ஜெனி உட்கார்ந்துருக்கு. இதை இதெல்லாம் பார்த்தா நம்முடைய இளைஞர் மட்டுமே இளைஞர்களை மட்டுமே வைத்து கூட்டம் கொடுத்த கூட்டம் நடத்தக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உண்டு என்பதை நிரூபிக்கின்ற கூட்டம் இந்த கூட்டம். நிரூபிக்கின்ற தலைவர் நம்முடைய இளந்தலைவர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பது என்பதை சினிமா நடிகரெல்லாம் உணர்ந்துக்கணும். இளைஞர்களெல்லாம் எங்கள் பக்கம் எங்கள் பக்கங்கிறாங்க. நாங்கள் எங்கே கூட்டம் போட்டாலும் இலுப்பூரில் கூட்டம், விஜயபாஸ்கர் ஊரில் பார்த்தீங்கன்னா இங்கே சேர் போட முடியலை விஜயகுமார்னால். அதே போல் பெருங்களூரில் கூட்டம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள். இங்கேயும் பார்த்தா பெண்கள் ம பெண்களே இல்லாத ஒரு சிறப்பான கூட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. இது எதை காட்டுகிறது என்றால், எப்போது தேர்தல் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக ஆக்குவதற்கு தயாராக விட்ட தயாராகிவிட்டார்கள் என்பதைத்தான் இந்த கூட்டம் எடுத்து காட்டுகிறது. இந்த கூட்டம் நோக்கம் மும்மொழி கொள்கையை திணிக்கின்ற பாஜக அரசு, அதைப்போல் நிதியில் வஞ்சகம் காட்டுகின்ற இந்த பாஜக ஆட்சி, அதை போல நம்முடைய ஆளுநரை வைத்து இரட்டை ஆட்சி நடத்தி கொண்டுள்ள இந்த மத்திய பாஜக அரசை கண்டித்து தான் இந்த கூட்டம். நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை பொறுத்தவரையில் இந்த இரட்டை ஆட்சி முறைக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றத்தில் ஆளுநருக்கு சவுக்கடி கொடுத்து ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத்தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி. இதன் மூலம் இரட்டை ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய தமிழ்நாட்டின் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி தான் என்ற நிலை உருவாக்கியுள்ளது. இந்த தீர்ப்பில் நமக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது. நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு துணையாக இருந்து சட்ட போராட்டத்தை நடத்தி டெல்லியில் வில்சன் இருந்தாலும் தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் எஸ் ஆர் அவர்கள் அவர் இருந்த காலத்தில் இந்த தீர்ப்பை பெற்றுள்ளோம். எனவே நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கும் இளந்தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அனைவர் கரவொலியோடு நம்முடைய நன்றியை தெரிவித்து கொண்டு, அப்படிப்பட்ட தீர்ப்பு இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மாநில சுயாட்சி கொள்கைக்கு வடிவம் நம்முடைய கரு கொடுத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதற்கு உருவம் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த தீர்ப்பின் மூலம் அதற்கு மாநில சுயாட்சி கொள்கைக்கு உயிர் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் தளபதி என்பதை நம்முடைய இளைஞர்களெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தீர்ப்பு இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கட்சிக்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆட்சிக்கு மட்டுமல்ல, கட்சிகளை கடந்து, நம்முடைய மதங்களை கடந்து, இனங்களை கடந்து ஜெயலலிதாவுக்கு கூட இந்த தீர்ப்பை பெற்று தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். ஜெயலலிதா பெயரில் அமைந்துள்ள மீன் வளர்ச்சி பல்கலைக்கழகத்திற்கும் இந்த பத்து மசோதாக்களில் ஒரு மசோதா நம்முடைய ஜெயலலிதா அவர்களுக்கு பல்கலை பல்கலைக்கழகம் அவர் பெயரில் அமைக்கப்படும் என்ற தீர்ப்பையும் பெற்று தந்துள்ளார். அப்படிப்பட்ட தீர்ப்பின் மூலம் இன்றைக்கு மரண அடி சவுக்கடி கொடுக்கப்பட்டுள்ளது. இது இடைக்கால இன்டர்வல் தான். நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக எல்லாம் ஒன்றா வர்றாங்க, இன்னும் ஒருத்தர் மட்டும் இல்லை, அவரும் சேர்ந்து வந்தால் ஒரே அடி, ஒட்டுமொத்த அடியாக தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பை எழுத தயாராகி விட்டார்கள். நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதியை பொறுத்தவரையில் நம்முடைய ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எஸ் ஆர் அவர்கள் மூலம் நம்முடைய தமிழ்நா நம்முடைய மாவட்டத்திற்கு, நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதிக்கு நம்முடைய வெள்ளாள விடுதியில் மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது அமைக்கப்பட்டது. நம்முடைய கந்தர்வகோட்டை நம்ம நம்ம நம்முடைய மங்கனூரில் மீன் மீன் சுழற்சி அந்த சுத்திகரிப்பு நிலையம் கிட்டத்தட்ட இரநூறு கோடியில் இரநூறுக்கு மேற்பட்ட ஏக்கரில் அமைய உள்ளது. அதைப்போல் வத்தனகோட்டை ஆதனக்கோட்டை பகுதியில் சிப்காட் தொழிற்சாலை கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேர் வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் அமைய உள்ளது. விரைவில் நம்முடைய நம்முடைய புதுநகர் பகுதியில் ஐந்து கோடி செலவில் நம்முடைய இளைஞர்களெல்லாம் விளையாடக்கூடிய மினி ஸ்டேடியம் நம்முடைய இளந்தலைவர் அவர்களால் கொடுக்கப்பட உள்ளது. அதை போல நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதியையும் விராலிமலை தொகுதியையும் இணைக்க இணை இணைக்கக்கூடிய ஒரு இடத்தில் நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சி விரைவில் ஒரு கல்லூரியை அமைக்க உள்ளது. ஆக இத்தனை திட்டங்களை தந்த நம்முடைய தலைவர் ஆட்சிக்கு நான் விஜயபாஸ்கரை கேட்கிறேன், கந்தர்வகோட்டை தொகுதியில் நீ என்ன சாதனை செய்தாய்? எல்லாம் பூத் கமிட்டி கூட்டமெல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டார். நைட்டில் தான் போடுறாங்க, பகலில் போட்டால் மக்கள் கேள்வி கேட்பாங்க, நீ என்ன பண்ண பத்து வருஷமான்னு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் பத்து ஆண்டு காலம், இந்த பக்கமே வரல. இன்றைக்கி வந்து நம்முடைய சென்னையில் இருக்க மாசு வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக நம்முடைய கீரனூருக்கு, கரம்பக்குடிக்கு, கந்தர்வகோட்டைக்கு கட்டிட வசதிகளை அறிவித்து விரைவில் அடிக்கல் நாட்டப்பட உள்ளது என்ற நல்ல செய்தியையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, ஒரு பத்து லட்சம் திட்டம் கூட கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் பத்தாண்டு கால சாதனை என்னன்னா, கந்தர்வகோட்டை தொகுதியில் சுடுகாட்டில் பேருந்து நிலையம் கட்டினது தான் விஜயபாஸ்கர் செஞ்ச சாதனை. இங்கே இருக்க பேருந்து நிலையம் நம்ம தான் கட்டினோம், அதுக்கு முன்னாடி உள்ள அந்த நிழல் கூடையும் நம்ம தான் கட்டினோம். ஆக நன்மைகள் எல்லாம் செய் செய்கின்ற ஒரே ஆட்சி நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சி தான். நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் கடந்த தேர்தலில் ரெண்டு வருஷம் நம்மகிட்ட இல்லை, ஆனால் கடந்த தேர்தலில் பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோழமை கட்சி வெற்றி பெற்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய தோழமை கட்சி வெற்றி பெற்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் நின்றாலும் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கந்தர்வகோட்டை தொகுதி வெற்றியடையும். கந்தர்வகோட்டை இனிமேல் தலைவர் தளபதி அவர்களின் கோட்டை என்பதை நிரூபிப்போம். அதற்கு உழைப்போம் உழைப்போம் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.